இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி இரண்டாவது வசனம், வ அன ரப்புக்கும் ஃபத்தகு, நானே உங்களுடைய இரட்சகன், எனவே என்னுடைய விஷயத்தில் பயபக்தியோடு நடந்து கொள்ளுங்கள். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, என்னுடைய அடியார்களே, ஃபத்தகூன், என்னுடைய விஷயத்தில் பயபக்தியோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்யக்கூடிய உபதேசம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ்வை வலியுறுத்தி விட்டு, அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று வலியுறுத்தி விட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பயபக்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். நான்காவது அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி ஓராவது வசனம். இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலகத் வஸ்ஸைனல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த வேதம் கொடுக்கப்பட்டார்களே அவர்களுக்கு நாம் என்ன வசியத் செய்கின்றோம் தெரியுமா? வ ஈயாக்கும், உங்களுக்கும் என்ன வசியத் செய்கின்றோம் தெரியுமா? அனித்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பயபக்தி.